King of Glory International Ministries.
ஆராதிக்கின்றோம் Jesus வே, உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம். நல்ல சத்தத்தை முழு பலத்தோடு கரங்களை தட்டி கர்த்தருடைய மகிமைப்படுத்துங்க. நீர் நல்லவர், சர்வ வல்லவர், உம்மை போல் வேறு தெய்வம் இல்லை. நீர் நல்லவர், சர்வ வல்லவர், உம்மை போல் வேறு தெய்வம் இல்லை. கரங்களை அசைத்து ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆமென். பாவியான என்னையும் உம் பிள்ளையாய் மாற்றினீர். பாவியான என்னையும் உம் பிள்ளையாய் மாற்றினீர். நீர் நல்லவர், Jesus நல்லவர். ஆமென். சர்வ வல்ல தெய்வம் அவர். அவரை போல வேற தெய்வம் இல்லை. சத்தத்தை உயர்த்தி நீர் நல்லவர், சர்வ வல்லவர், உம்மை போல் வேறு தெய்வம் இல்லை. கரங்களை அசைத்து ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
அன்பானவர்களே, சுகமாக இருக்கிறீங்களா? Jesus வின் நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதல். ஆண்டவர் உங்களை அதிகமாய் நேசிக்கிறார். கடவுள் உங்களோடு இருக்கிறார். ஒவ்வொரு நிமிஷமும் அவரை நினைத்து துதித்து ஸ்தோத்திரம் பண்ணுங்க. நேரம் கிடைக்கும் பொழுது தயவாய் ஜெபம் பண்ணுங்க. பிரகாசிப்பதற்கு அது மிக முக்கியம். வேதமும் ஜெபமும் உங்கள் வாழ்க்கையில் முக்கிய பங்காற்றட்டும். பிரகாசியுங்கள் என்கிற தலைப்பிலே தேவ செய்தியை கொண்டு வருகிறேன். வாலிப பிள்ளைகளே, உங்கள் படிப்பு உங்களை பிரகாசிக்க வைக்கும். வேலையில் இருக்கிற தம்பிமார்களே, தங்கைகளே, அருமையான தேவ பிள்ளைகளே, உங்கள் வேலையில் நீங்கள் பிரகாசிக்க முடியும். தன் வேலையில் ஜாக்கிரதையாய் இருக்கிறவன் ராஜாக்களுக்கு முன்பாய் நிற்பான், பெரியோர்களுக்கு முன்பாய் நிற்பான். நல்லா படிக்க கற்றுக்கொள்ளுங்க, நல்லா பேச கற்றுக்கொள்ளுங்க. ஆங்கில புலமை, கம்ப்யூட்டர் புலமை, ஆம், மற்றவர்களை எப்படி கனப்படுத்தி பேசுவது, எப்படி மற்றோர் மற்றவர்களோடு பழகுவது, அதெல்லாம் உங்களை பிரகாசிக்க பண்ணும். எஸ்தரை பிரகாசிக்க பண்ணினது அவளுடைய நல் நடத்தை, அன்பு, பணிவு.
ரூத்தை பிரகாசிக்க பண்ணினது. அவளுடைய தியாகம், அவளுடைய நல்நடத்தை அவளை பிரகாசிக்க பண்ணினது. உங்களையும் ஆண்டவர் பிரகாசிக்க பண்ணுவார். தேவ செய்தியை கேளுங்க.
இன்றைக்கு நான் உங்களோடு கூட பேசுகிற தேவனுடைய செய்தியினுடைய தலைப்பு, நாம் ஒவ்வொருவரும் பிரகாசமாய் மாற வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறோம். நான் எப்படி இருக்கணும்? பிரகாசிக்கணும். யாருக்காவது இருளாக இருக்கணும், அப்படியே இருண்டு போய் இருக்கணும், அப்படி யாராவது நம்ம நினைக்கிறோமா? நினைக்க மாட்டோம். அதுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதை செய்வோம். ஹலோ, பிரைஸ் லார்ட். இருக்கீங்களா? கவனிக்கிறீங்களா? வாழ்க்கையில் பிரகாசமாக இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்? அதை செய்ய மாட்டோம். ஆசை மட்டும் படுவோம். நான் எப்படி இருக்கணும்? பேசுங்களேன். பிரகாசமாக இருக்கணும். அன்பு சகோதரனே, இன்னைக்கு பிரகாசமாக இருக்குன்னு என்ன செய்த? வாழ்க்கையில் பிரகாசமாக இருக்க என்ன செய்த? படிக்கிற காலத்தில் பிரகாசமாக இருக்க படிக்கணும். என்ன காலையில் எழுந்து நைட்டு வரைக்கும் ஃபோன்லேயே விளையாண்டுட்டு இருந்தால் எப்படி பிரகாசிக்க முடியும்? சொல்லுங்க. பிரைஸ் லார்ட். எப்படி முடியும்? வேலை செய்கிற இடத்துல பிரகாசிக்கணுன்னா நைட்டு சரியான நேரத்தில் படுத்து, காலையில் சரியான நேரத்தில் எழுந்து, சரியானபடி சாப்பிட்டு, சரீரத்தை சரியான அளவுப்படி வைத்து, வேகமாக நடக்கணும், டக்குன்னு உக்காரணும். இப்போ அப்படியே எழுந்தும் பாருங்க, அப்படியே ஆடி அப்படிலாம் இல்லாமல் டக்குன்னு உட்காரணும், டக்குன்னு எழுந்திருக்கணும், பட்டுன்னு போகணும். சரியா சுறுசுறுப்பாக இருக்கணும். அப்போது வேலை இடத்துல பிரகாசிக்கலாம். நம்ம என்ன செய்வோம்? நைட்டு வருவோம், அந்த பாழாக போன டிவி முன்னாடி உக்காருவோம். என்ன அதை பார்த்து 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 அதில் அப்படி என்ன தான் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது இல்லைன்னு சொல்லலை, ஆனால் அதை நீ பார்த்தீன்னா நீ ரொம்ப பிரகாசிக்க முடியாது. அல்லேலூயா. ஒரு குழந்தை பிரகாசிக்கணும்னா தாய் என்ன செய்யணும்? அந்த குழந்தைய நல்ல ஆரோக்கியமாய் வளர்க்கணும். ஆமென். அல்லேலூயா. அந்த குழந்தைய கண்டிக்கணும், அந்த குழந்தைய தண்டிக்கணும், அந்த குழந்தைய நல்லா சிறப்பாய் ஆலோசனை சொல்லி வளர்க்கணும். இன்றைக்கு நம்ம நிறைய பேர் பிரகாசிக்கணும்னு ஆசைப்படுறோம். ஆனால் நம்ம செய்கிற காரியெல்லாம் இருளடைகிற காரியம். நம்ம குடும்பம் பிரகாசிக்கணும்னு ஆசைப்படுறோம், ஆனால் குடும்பத்தில் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டை போடுறோம். என்ன, மனைவியை புருஷன் குற்றப்படுத்துகிறாரு, புருஷனை மனைவி குற்றப்படுத்துகிறாங்க. குழந்தை மார்க்கு சரியாக வாங்கலைன்னா புருஷன் குழந்தை மனைவியை பார்த்து சொல்லு, என்ன குழந்தைய பெற்றிருக்கிற? அந்த அம்மா சொல்லுது, உன்ன மாதிரியே இருக்குது. என்ன, நம்ம பிரகாசிக்கிற வழியை நம்ம பார்க்கறது இல்லை. அல்லேலூயா. இருக்கீங்களா? ஒரு ஆமென் சொல்லுங்களேன். தானியேல் பன்னிரெண்டு வசனம் மூன்று, ஞானவான்கள் ஆகாய மண்டலத்தின் ஒளியைப் போலவும் அநேகரை நீதிக்குட்படுத்துகிற நட்சத்திரங்களைப் போலவும் என்றென்றைக்கும் சதா காலங்களிலும் பிரகாசிப்பார்கள். யார் அடுத்து பிரகாசிப்பாங்களா? ஞானவான்கள். ஹலோ பிரதர், வேலை இடத்துல நீ ஏன் பிரகாசிக்கல தெரியுமா?
ஞானம் வேலை செய்யலை. என்ன வேலை செய்யலை? ஞானம் வேலை செய்யலை. ஏன் அநேக வாலிபர்கள் தவறான பாதையை பின்பற்றுறாங்க தெரியுமா? ஞானம் வேலை செய்யலை, ஞானம் வேலை செய்யலை. ஏன் அநேக சகோதரிகள் குடும்பத்தை ஆசீர்வாதமாய் ஏழு தூண்களை சித்திரம் தீர்த்து என்ன அழகான ஆசீர்வாதமாய் குடும்பத்தை ஏன் மாத்தலை? அன்னைக்கு ஒரு நாள் ஒரு ஊழியக்கார் வீட்டுக்கு போனேன். திடீர்னு சொல்லி என்ன ஆச்சுது, ரெஸ்ட் ரூம் போனோம் பாஸ்டர், டாய்லெட் போனோம் பாஸ்டர் அப்படின்னு. சரி நீங்கள் உள்ளே போங்கன்னார். அங்கே உள்ளே போனால் எனக்கே அப்படியே பார்த்தேன், என்னையா ஊழியக்காரன் வீடு இப்படி இருக்கே அப்படின்னு நினச்சி சரி எதுவும் சொல்லலை, என்ன விட்டுட்டேன், பரவாயில்ல. அந்த அந்த ஐயாப்பாவும் என்ன செய்வார், அவருக்கு பிரசங்கம் பண்ணி வெளிநாட்டுக்கு போகிறதுக்கே டைம் இல்லை. அவர் வீட்டை என்ன பண்ணார், வீட்டில் இருக்கிற அம்மா தானே பார்க்கணும். அதே மாதிரி இன்னொரு முறை ஒரு உலக பிரசித்தி பெற்ற ஒரு ஊழியக்காரருடைய ஆலயத்துக்கு போயிருந்தேன். போனேன் போன உடனே அவர் என்ன செய்தார், என்ன பிரதர் நீங்கள் ரொம்ப டயர்டாக வந்திருக்கிறீங்க, நீங்கள் போய் ரூமில் போய் ரெஸ்ட் எடுங்கன்னார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். உள்ளே போன அது ரூமே இல்லை, ஸ்டோர் ரூம். ஸ்டோர் ரூம் அப்படியே குப்பை, அதில் ஒரு பெட்டு, அதில் ஒரு சின்ன பெட்டு, எல்லா இடத்துலையும் குப்பை, குப்பைக்குள்ளே ஒரு பெட்டு. நான் நினச்சேன் என்னையா என்னென்னமோ பிரசங்கம் பண்ணுறாங்க, என்னென்னமோ பண்ணுறாங்க, ஞானம் இல்லை. என்ன இல்லை? ஞானம் இல்லை. மலேசியாவில் ஒரு இடத்துல போய் பிரசங்கம் பண்ணிட்டு வந்தேன், ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி. அந்த ஐயா என்னை கொண்டு போய் என்ன செய்துட்டாரு, பாஸ்டர் மூணு நாள் பிரசங்கம், நீங்கள் உபவாசம் இருந்து ஜெபிக்கணும்னு சொல்லி, அது ஏதோ ஒரு கடலோரத்தில் குடிசை. இப்போல்லாம் என்ன ரொம்ப ஃபேமஸ் என்னென்னா, இப்போ குடிசையில் தங்குறது தான் ரொம்ப ஃபேமஸ். என்ன நம்ம குடிசையிலேருந்து தான் வந்தோம், வெளியில் வந்தோம். இப்போ எங்கேயாவது நம்ம போனோன்னா அதே மாதிரி cottage, pastor this is cottage, you know cottage என்னது resort, you go and stay, it will be very peaceful, you will always have connection with God. Okay போயிட்டேன். சரி காடோட கனெக்ஷன் இருக்கலாம், வாய்க்கும் வயிறுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கப்போ அதுக்கு ஏதாவது இருக்கான்னு பார்த்தா ஒரு கடை இல்லை. அந்த காட்டேஜில் ஒன்லி லைட் மட்டும்தான் எரியுது, ஒரு தண்ணி இல்லை, ஒரு காஃபி இல்லை, ஒன்றும் இல்லை. நான் அந்த காலத்தில் எதையும் கொண்டும் போகலை. சரியா, இப்போல்லாம் பழகிட்டோம். இப்போது நம்ம ட்ரெஸ்ஸு ஒரு சூட் கேஸ், சாப்பிட்ற பொருள் ஒரு சூட் கேஸ். பிரைஸ் அல்ல, ஹல்லேலூயா. அங்கே போனேன் பாருங்க, நல்லா போனேன், நல்லா சுகமாக Singapore லேருந்து மலேசியா போனேன். கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம்னா என்னன்னு அந்த மூணு நாளில் கண்டுபிடிச்சி திரும்பி வரும்போது கேஸ்ட்ரிக்கோடு வந்தேன். திரும்பி சாப்பிட்றேன், உள்ளே போக மாட்டிருக்கு. காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் தண்ணி வச்சிரா வச்சாருன்னு நினைக்கிறேன், காஃபி இல்லை, எதுவும் இல்லை. சுற்றி பார்க்குறேன், வெறும் கடற்கரை, வேறு எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் நைட்டு ஒன்றரை மெசேஜெல்லாம் முடித்து, மெசேஜுக்கு முன்னாடியே அதை ஏதாவது தந்தாரா இல்லை, மெசேஜெல்லாம் முடித்து அதுக்கப்புறம் பாஸ்டர் வாங்க சாப்பிட போகலான்னார்.
மெ Message எல்லாம் முடிச்சது பத்து மணி. இவர் சாப்பிட கூப்பிட்டு போகிறாரு, ஒரு மணி டிஸ்டன்ஸு. அங்கே போயிட்டு பன்னெண்டு மணிக்கு வெறும் சிக்கன், அந்த சிக்கனுடைய அந்த ட்ரம்ஸ்டிக் அப்படியே குவிச்சு வைக்கிறாங்க. அதை பார்த்தோன்னே எனக்கு வாமிட் வர மாதிரி ஆயிடுச்சு. நாம் ஏதாவது ரெண்டு பீஸ் இருக்கும், அதை மசாலா போட்டு அழகாக என்ன நல்லா ஃப்ரை பண்ணி ஒரு ஒரு இது இருக்கும். அப்படியே என்னது எப்படி சொல்கிறது, இந்த அரிசியை ஒரு ஒரு கூடையில் அரிசி அப்படியே கொட்டி வச்ச மாதிரி ஒரே அதை பார்த்து சரி எதையாவது சாப்பிட்லாமன்னு சாப்பிட்றேன், உள்ளே போகமாட்டிருக்கு, நிற்குது, தொண்டையிலே நிற்குது. ஆண்டவரே இது என்ன பிசாசின் போராட்டமா, இது என்ன போராட்டம்? ரொம்ப லட்சம் தானம்மா. ஆண்டவர் ஒரு போராட்டம் இல்லை, உள்ளே ஃபுல்லாக கேஸு, அது உள்ளவும் இறங்க மாட்டிருக்கு, வெளியும் வர மாட்டிருக்கு. அதுக்கப்புறம் பாஸ்டர் நீங்கள் சாப்பிடலையா? பாவி காலையிலேருந்து வயிறு எப்படி ஆக்கி இப்போ போய் சாப்பிடலையா? சாப்பிடலை. ஞானம் இல்லை. வீட்டுக்கு ஒரு மனுஷன் வந்தா, ஊழியத்துக்கு ஒரு மனுஷன் வந்தா, அந்த மனுஷனை எப்படி நடத்தணுன்ற ஞானம் ஊழியக்காரங்களுக்கு இல்லை. என்ன ஒரு புருஷனை எப்படி நடத்தணுன்ற ஞானம் மனைவிக்கு இல்லை. கேட்டால் மட்டும் எனக்கு ஆறு அடி உயரம் இருக்கணும், எனக்கு இப்படியெல்லாம் இருக்கணும் என்ன. ஆனால் அவர் எப்படி நீ நடத்த போற? ஞானம் உள்ள குடும்பம் பிரகாசிக்கும். ஆமேன்னு சொல்லுங்க. ஞானமுள்ள பிரக புருஷன் பிரகாசிப்பார், ஞானமுள்ள மனைவி பிரகாசிக்கும், ஞானமுள்ள குழந்தைகள் பிரகாசிக்கும். அல்லேலூயா. ஞானமுள்ள பாஸ்டர் பிரகாசிப்பார். ஆமேன். ஞானமுள்ள எல்டர் பிரகாசிப்பார். ஆமேன். அல்லேலூயா. ஞானமுள்ள King of Glory பிள்ளைகள் பிரகாசிக்கணும். பிரகாசிக்கிறவங்க தூங்கி தூங்கி விழ மாட்டாங்க. Hello hello, praise the Lord. பிரகாசிக்கிறவங்க எப்படி இருப்பாங்க? பிரகாசிச்சுட்டே இருப்பாங்க. ஆண்டவர் சொல்றாரு, நீ நட்சத்திரத்தை போல இருக்கணும். இந்த நட்சத்திரம் என்ன செய்யுமா? வழிகாட்டுமா. யாருக்கு? சாஸ்திரிகளுக்கு. ஏரோதனுடைய அரண்மனைக்கு போறாங்க. இயேசு எங்கய்யா பிறந்திருக்கிறாரு? அவன் புத்தி நேரா அரண்மனைக்கு போயிட்டான். எங்க எங்க இயேசு எங்க இயேசு எங்க இயேசு எங்க? அவன் அந்த இருக்கிற எருசலேமையை கலக்கி, சில நேரத்தில் உலக பிரகாரமான ஞானிகள் இருப்பாங்க பாருங்க, ஆவி இல்லாத உலக பிரகாரமான ஞானிகள். அவன் சபையை கலக்குவான், குடும்பத்தை கலக்குவான். நல்ல கலக்கல் இல்லை, கெட்ட கலக்கல். என்ன ஒற்றுமையை கலக்குவான். இந்த மூணு சாஸ்திரிகள் இயேசுசாமிக்கு சத்துருவை எழுப்பி டேட்டை சொல்லி, இந்த நாளில் தான் பிறந்துச்சது அந்த நட்சத்திரம். இப்போ நாங்கள் ஏறக்குறைய நாங்கள் இப்போ ட்ராவல் பண்ணி வந்தே ஒரு ஒன்னே முக்கால் வருஷம் ஆயிடுச்சுது. ஏறக்குறைய அந்த குழந்தை ஒரு ரெண்டு வயசு குழந்தை இருக்குன்னு சொல்லி ஏசாமி எங்கே இருப்பார் எல்லாத்தையும் சொல்லி அவரை கொலை பண்ணுறதுக்கான எல்லா ஞானத்தையும் இந்த ஞானி கொடுத்துட்டு வந்துட்டான். பிரைஸ் எல்லாம். அடுத்து அந்த ஞானிகள் வெளியே வரும் பொழுது நட்சத்திரம் வழிகாட்டுது. அலேலூயா. நட்சத்திரம் என்ன செய்யுது? வழிகாட்டுது. எனக்கு அன்பானவர்களே, உங்களுக்குள்ள ஞானம் இருந்தா நீங்க இந்த உலகத்துக்கு வழிகாட்டுவீங்க. அலேலூயா. உன் பிள்ளைக்கு வழிகாட்டுவ, உன் குடும்பத்துக்கு வழிகாட்டுவ, சபைக்கு வழிகாட்டுவ. அல்லேலூயா. யார் பிரகாசிப்பார்கள்? ஞானம் உள்ளவர்கள் பிரகாசிப்பார்கள். இன்றைக்கு அதனால தான் நான் சொல்றேன், வேதத்தை வாசிங்க, தேவனுக்கு பயப்படுங்க, ஞானம் வரும், ஞானம் வரும். அதிகமாக ஜெபம் பண்ணுங்க. நாம் படிச்சிட்டோம், ஏதோ படிச்சிட்டோம், ஏதோ சிலர் டிப்ளமா பண்ணீங்க, சிலர் டிகிரி பண்ணீங்க. இந்த டிகிரி டிப்ளமா இல்லாத ஒரு அதிசயத்தை கர்த்தர் தர ஞானம் செய்யும். அல்லேலூயா. பாஸ்டர் நான் படித்தேன், நான் டிப்ளமா படித்தேன். கடந்த நாட்களில் பாருங்க, ஒரு ஐயாவை பார்க்க ஆண்டவர் கிருபை செய்தார். வந்தார். அவர் மிகப்பெரிய ஒரு பணக்காரர் வந்தார். அவர் வந்து சொன்னார், பாஸ்டர் நான் படித்தது டிப்ளமா, ஆனால் இன்னைக்கு எத்தனையோ கம்பெனிஸ், ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்தில் அவர் வந்து ஒரு டாப் லெவலுக்கு போயிட்டார். விதவிதமான விதவிதமான பிஸ்னஸ் பண்ணுறார், நிறைய சபைகளை கட்டி கொடுக்கிறார். அவர் சொன்னார், நான் புரிஞ்சுக்கிட்டேன், கம்யூனிகேஷன் is must, அதனால் அஞ்சாறு லாங்குவேஜ் படிக்கிறேன், அஞ்சு ஆறு லாங்குவேஜ் எனக்கு தெரியும். மராட்டி தெரியும், என்னது ஹிந்தி தெரியும், ஒடிசா தெரியும், நாசிக்லலாம் அவருடைய இது வச்சுருக்காரு, கம்பெனி வச்சுருக்கிறாரு. இங்கிலீஷ் தெரியும், Tamil தெரியும், ஹிந்தி தெரியும். அண்ட் பாஸ்டர் எனக்கு பல லாங்குவேஜ் தெரியும். நான் ஆண்டவருடைய சமூகத்தில் பெரிய கம்பெனிஸ், பிள்ளைகள் அமெரிக்காவில் இருக்கிறாங்க, அவர் பெரிய கம்பெனிஸ் பெரிய லெவலில் இருக்கிறாங்க. படிப்பு டிப்ளமா, படிப்பு என்ன டிப்ளமா, படித்தது என்ன டெக்ஸ்டைல். இன்றைக்கி அமெரிக்காவில் இருக்கிற கம்பெனி அந்த டெக்ஸ்டைலில் அந்த நூலை தயார் பண்ணும் பொழுது ஒரு விதமான ஏர் கண்டிஷன் அவர்கள் வைப்பாங்களா, அதில் வந்து டெம்பரேச்சரும் இருக்கணும், சில்னஸும் இருக்கணும். அந்த அந்த particular technology is the best. அதனால் அந்த அந்த அதாவது இந்த ஃபீல்டில் இருந்து இந்த பழங்கள் காய்கறிகளை அதே டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணி அதே நேரத்தில் அந்த சீதோஷ்ண நிலையை கொண்டு வர மாதிரி எங்களுக்கு வண்டிகளில் அந்த ஏர் கண்டிஷன் நீங்கள் டிசைன் பண்ணித்தாங்க. அவரை மாதிரி அமெரிக்காவில் கூட ஆள் இல்லையா? என்ன சாதாரண ஒரு ஏர் கண்டிஷன் அவருக்கு டெக்ஸ்டைல் மேனுக்கு எப்படி இந்த நாலேஜ் வந்தது? தனக்குன்னு ஒரு வீடு கட்டியிருக்கிறாரு, அந்த வீட்டை அவ்வளோ அழகாக கட்டியிருக்கிறாரு. அதை பார்த்துட்டு நிறைய பெரிய பணக்காரனுங்க எனக்கு இந்த மாதிரி வீடு நீங்கள் கட்டித்தாங்க. பாஸ்டர் நான் வந்து என்னது சிவில் இன்ஜினியரே கிடையாது, எனக்கு ஒன்றுமே தெரியாது, எனக்கு மனசில் தோணும் அந்த மாதிரி நான் செய்வேன், அதெல்லாம் அவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ he became என்னது பில்டர், டிப்ளமா, சாதாரண டிப்ளமா. தெய்வீக ஞானம் யாருக்கு கொடுக்கப்படணும் அப்படின்னு சொல்லி அந்த ஞானம் அப்படியே பறந்துட்டுருக்கு. இப்போ சபையில் நான் அதுதான் உங்களுக்கு பிரசங்கம் பண்ணுறேன். அந்த ஞானம் பறந்துட்டுருக்கு, உன் மேலே அந்த வெளிச்சம் வந்திருக்கு. நீ நட்சத்திரமாக மாறணுமா? முடியும், கொஞ்சம் உழைக்கணும்.
கொஞ்சம் திங்க் பண்ணணும். கொஞ்சம் உட்காந்து நம்மளை குறித்த ஃபெயிலியர், நான் எதுலெல்லாம் நான் சரியில்லை எழுதணும். நான் முற்கோபி, நான் கோபக்காரன், நான் சோம்பேறி, நான் தூங்கிட்டே இருப்பேன், நான் யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன், நானே முடிவெடுத்தால் தான் உண்டு, நான் பைத்தியக்காரன், நான் பணம் ஆசைப்பிடிச்சவன். எழுதுங்க, உங்கள் மேலே இருக்கிற குறையை எழுதுங்க, கண்டுபிடி. Unless who you are you cannot shine. என்ன நான் நான் இப்படி தான், யார் சொன்னாலும் எனக்கு எனக்கு நான் கேட்க மாட்டேன், நானே முடிவெடுக்கணும். என்ன உன்னுடைய ப்ளஸ் பாயிண்ட்டை யோசி. உன் ப்ளஸ் பாயிண்ட் என்ன? நான் நல்லா சாப்பிடுவேன், எனக்கு பூரினா பிடிக்கும், எனக்கு வடை பாயாசம்னா பிடிக்கும், எனக்கு பிரியாணி ஒரு கிலோ அஞ்சு நிமிஷத்தை சாப்பிட்ருவேன். இதை இதெல்லாம் ப்ளஸ் பாயிண்ட் இருக்கும். இதான் நான் நல்ல மெமரி பவர் உள்ளவன். ஒரு முறை பார்த்தா போதும், அப்படியே அப்படியே என்ன சொல்கிறது, அந்த ஃபோட்டோ மைண்டு அப்படி பார்த்தா போதும், அப்படியே மனசில் பதியும். நீ எங்கேயோ போகணும். Praise the Lord. நான் ரொம்ப உழைக்குவேன், நான் தூங்கவே மாட்டேன் பாஸ்டர். காலையில் ஆறு மணிக்கு எழுந்தேன்னா நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் நான் ஏதாவது செய்யணும். அன்றைக்கி ஒரு வீட்டுக்கு போனேன், அந்த அம்மாவுக்கு அறுபத்தெட்டு வயசு. அந்த அம்மா அப்படி தான் சொல்லுது, பாஸ்டர் எனக்கு வந்து தூங்க பிடிக்காது, I want to be busy. நம்ம அம்மாவுக்கு முப்பத்தெட்டு தான் வயசு, இங்கே இருக்கிற அம்மா அம்மா இருக்கு. பிடித்தமான காரியம் என்ன? சாப்பிட்டு விட்டு ஏர்கானை சிக்ஸ்டீனில் செட் பண்ணி விட்டு, குழந்தை ரெண்டு மணிக்கு வரும், ஸோ நான் ஒன்றரை மணிக்கு அலாம் செட் பண்ணிவிட்டு நல்லா தூக்கி போத்தி முடிஞ்சது. ஆமே. அது அலாம் அடித்து அது ஸ்டாப் ஆகி அது அடித்து ஸ்டாப் ஆகி குழந்தை அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி அப்பா அங்கேருந்து ஃபோன் பண்ணி அதுக்கப்புறம் என்னங்க இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஹலோ என்ன செய்ய. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி, ரொம்ப ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் அப்பாவை விட்டுட்டு நாங்கள்லாம் சினிமாவுக்கு போயிட்டோம். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நடுராத்திரி செகண்ட் ஷோ போயிட்டு வர்றோம். எங்கள் அப்பாவை எழுப்ப நாங்கள் பட்ட பாடு. இயேசுவின் ரத்தம் கூரையை பிரிச்சிட்டோம். அவரு என்ன தட் கதவை தட்ட வேண்டியதானே ஐயா, கதவை தட்டவா, உடைக்காத கூரை தான். பிரைஸ் ஹல்லேலூயா. பிரகாசிக்கணுமா? ஃபர்ஸ்ட் உன்னுடைய குறை என்னன்னு கண்டுபிடி, குறை என்னன்னு கண்டுபிடி. இன்னைக்கு நிறைய பேர் ஏன் பிரகாசிக்கல? உன் குறை என்னன்னே உனக்கு தெரியலம்மா, நீ பிடிவாதக்காரி, உனக்கு தெரிய மாட்டேங்குது. நான் ஒரு பிடிவாதக்காரி, அதனால தான் குடும்பத்தில் சண்டை. என்ன எனக்கு டக்குன்னு முன்கோபம், அதனால தான் மனைவி சொல்ல வர்றதுக்கு முன்னாடி கையை நீட்டிட்டேன். அதுக்கப்புறம் தான் மனைவி சொல்லுது, சொல்கிற காரியம் நல்லா இருக்கு, அதுக்கு அதுக்கு முன்கோபம். என்ன அன்னைக்கு ஒரு பையன் ரிசிக்னேஷன் லெட்டர், நல்ல வேளை அவன் அவன் மேனேஜர் அவன் மேலே இறக்கப்பட்டு கிழிச்சு போட்டான் லெட்ரு. என்ன முற்கோபம். அல்லேலூயா. பிரகாசிக்கணும்னா முதல்ல கண்ணாடியில் நம்ம குறைய பார்ப்போம். என்ன என்ன அழகான மூக்கு, அது கிடக்கட்டும், மூக்குனால நீ முன்னேற போகிறதில்ல. மூக்குனால முன்னேறனா எத்தனையோ பேர் முன்னேறி இருப்பாங்களே. ஹலோ, என்ன? Praise the Lord. நட்சத்திரம் போல பிரகாசிக்கணும், நட்சத்திரம் போல பிரகாசிக்கணும். ஒரே ஒரு வாழ்க்கை, ஒரே ஒரு வாழ்க்கை. அதில் நிறைய பேர் முப்பது அடி தாண்டிட்டோம், சிலர் அறுபது. என்ன ஒரே ஒரு வாழ்க்கை. பிரகாசிக்க வேண்டாமா? ஜெபிங்க, தேவனை நோக்கி கூப்பிடுங்க. ஆண்டவரே, என் பிள்ளை பிரகாசிக்கணும், பிள்ளை பிரகாசிக்கணும். அப்பா அம்மா முட்டி போட்டு கண்ணீர் வடிக்கணும். என் பிள்ளையை சாமுவேலாய் மாற்றும். என் மனைவி பிரகாசிக்கணும், படிச்சிருக்கிறாங்க, எவ்வளவோ டேலண்ட் இருக்கு, ஒரு வேலை கிடைக்க மாட்டிருக்கு, பிரகாசிக்கணும். என் புருஷன் பிரகாசிக்கணும், அவர் நல்ல நிலைமைக்கு வரணும். அதுக்காக நான் பாஸ்டிங் இருக்கிறேன், ஜெபம் பண்றேன். இந்த சபை பிரகாசிக்கணும். ஆல்பா வருது. எத்தனை பேர் இந்த சபை பிரகாசிக்கணும்னு சொல்லி ஜெபம் பண்ண போறீங்க? அல்லேலூயா. சபை பிரகாசிக்க நீங்க ஜெபம் பண்ணீங்கன்னா தானாய் கர்த்தர் உங்கள் மேல ஒரு பிரகாசத்தை கட்டளையிடுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. நற்கிரியினாலே நம்ம பிரகாசிக்கணும், நீதியினாலே பிரகாசிக்கணும், ஞானத்தினாலே பிரகாசிக்கணும், நற்குணத்தினாலே பிரகாசிக்கணும். ரூத் நற்குணத்தினாலே பிரகாசமா மாறினாள். எஸ்தர் நற்குணம். மரியாள் நான் அடிமைன்னு சொல்லி ஆண்டவருடைய பாதத்துல போய் விழுந்தா அதனால் மரியாள் பிரகாசித்தாங்க. அல்லேலூயா. இன்னைக்கு நீங்க பிரகாசிக்க what is the good quality you have in your life? இதை நான் இதை வச்சு நான் பிரகாசிச்சிடுவேன், இதை வச்சு என் வாழ்க்கை முன்னேறிடும். ஏன்னா என்னுடைய எனக்கு முழங்கால் இருக்கு ஐயா, நான் பிரகாசிச்சிடுவேன். எனக்கு விசுவாசம் இருக்கு, நான் பிரகாசிச்சிடுவேன். எனக்கு நல்ல உழைப்பு இருக்கு, ஞானம் இருக்கு, நான் பிரகாசமா மாறிடுவேன். எனக்கு தாழ்மை இருக்கு, தாழ்மை உள்ளவர்களை கர்த்தர் என்ன செய்றாரு? உயர்த்துறார். எனக்கு தாழ்மை இருக்கு, நான் பிரகாசிச்சிடுவேன். ஏதாவது ஒன்று இருக்கணும்ல. ஆமென், அல்லேலூயா. இல்லாட்டா அந்த காலத்தில் நம்ம Tamil பண்பாட்டில் மாதிரி என்ன அப்படியே என்ன சொல்கிறது, அந்த பெண்கள் கணவன், நான் ரொம்ப காலத்துலலாம் சில இதெல்லாம் பார்த்துருக்குறேன், அந்த கற்பு கரசின்னுவாங்க, நம்ம சொன்னதெல்லாம் நடக்கும். அந்த மாதிரி என் புருஷனை அப்படியே நான் என்ன செய்கிறேன், அவ்வளோ மேன்மையாக வச்சிருக்கிறேன், அவருடைய ஆசீர்வாதத்தில் நான் பிரகாசிச்சிடுவேன். நான் என் அப்பா அம்மாவுக்கு அற்புதமான பிள்ளை, அந்த அந்த ஆசீர்வாதத்தை நான் பிரகாசிச்சிடுவேன். பிரகாசிக்கணும். அல்லேலூயா. ஏதாவது செய்யணும். இல்லைன்னா டப்புன்னு காலம் முடிஞ்சிடும், பெட்டி வந்துடும். ஹலோ, என்ன வந்துடும்? ஆமாம், அதுக்கப்புறம் ஆணி அடிச்சிடணும். ஆமாம், அதுக்கப்புறம் இறக்கிடணும். ஹலோ, இன்றைக்கி நம்ம பிரகாசிக்கணும். ஆமேன். பிரகாசிக்காமல் வாழ்க்கை இழந்து போனவங்க நிறைய பேர். பிரகாசிக்காமல் தங்களுடைய ஓட்டத்தை வேஸ்ட் பண்ணவங்க நிறைய பேர். நீங்களும் நானும் பிரகாசிக்கணும். ஆமேன். எழுந்து நின்று ஜெபம் பண்ணுவோமா?
அன்பானவர்களே, Jesus வின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துதல். பிரகாசிக்கும்படியாய் நீங்கள் அழைக்கப்பட்டவர்கள். உங்கள் அழைப்பே நீங்கள் பிரகாசிக்கணும். Jesus கிறிஸ்து உங்களை அதற்காக தான் தன்னுடைய பிள்ளையாய், தன்னுடைய மகளாய், மகனாய் அவர் ஏற்றுக்கொண்டார். நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள். தேவனை போல பேசணும், தேவனை போல இந்த உலகத்தில் பரிசுத்தமாய் சஞ்சரிக்கணும், உழைக்கணும். உங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் தருவார். இது கடினமே அல்ல. உங்களை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்தால் போதும், அவரே உங்களை மாற்றுவார், உருவாக்குவார். அவர் நம்மை பிரகாசிக்க பண்ணுவார். அவர்தான் சொன்னார், என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. Without me you can do nothing. With Jesus you can do anything, greater thing, mighty thing. ஆண்டவரை கொண்டு நீங்கள் பெரிய காரியம் செய்ய முடியும். ஜெபிப்போம். பரலோக பிதாவே, இந்த செய்தியை கேட்ட என் அன்பு சகோதர சகோதரிகள், குடும்பங்கள், பிள்ளைகள் பிரகாசிக்கணும், தைரியம் வரணும், அவர்களுக்குள்ளாய் விழிப்புணர்வு வரணும், அப்படி உள்ளத்துல ஆண்டவரே ஒரு எழுச்சி வரணும். அதற்காய் ஜெபிக்கிறேன். ஒரு நல்ல ஆழமான ஒரு தீர்மானம் அவர்கள் எடுக்கணும். இப்படியே இருக்கக்கூடாது, நான் நான் முன்னேறணும், இப்படியே நான் இருக்கக்கூடாது, நான் ஓடி ஓடி உழைக்கணும், இப்படியே நான் இருக்கக்கூடாது, போகணும், வெளி ஊர்களுக்கு போகணும், வெளிநாடுகளுக்கு போகணும், சம்பாதிக்கணும், பேரும் புகழோடு நான் திரும்பி வீட்டிற்கு வரணும், பேரும் புகழோடு கூட நான் வரணும், நான் படிக்கணும், படிக்கணும், படிப்பு தான் எனக்கு முக்கியம். நண்பர்களோடு கூட ஊரை சுற்றி படிப்பை நான் இழந்து போகக்கூடாது. ஒரு மாற்றம் இந்த மனதில் இப்பொழுது வருவதாக, வருவதாக, வருவதாக. ஒரு இருபத்தி ரெண்டு வயது, இருபத்தி மூன்று வயது வரைக்கும் தான் படிக்க போறாங்கப்பா. அதற்குள் வெற்றி அடைந்திடட்டும், வெற்றி அடைந்திடட்டும், வேலையில முன்னேற்றம் அடைந்திடட்டும், சமுதாயத்தில் தங்கள் சொந்த பந்தங்களுக்கு மத்தியில் நல்பெயரை, நல்ல பெயரை உம்முடைய பிள்ளைகள் சம்பாதிக்கட்டும். அந்த குடும்ப குடும்பமா, அந்த குடும்பத்தின் பையனா, அந்த பிள்ளையா, ஐயோ அவர்கள் சிறந்தவர்கள் என்கிற பெயரை சம்பாதிக்கட்டும். வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திரத்தை வெளியாக்கும்படி நான் செபிக்கிறேன். ஐஸ்வர்யம் வரட்டும். பரலோகத்தினுடைய ஆசீர்வாதம் பலகணிகள் திறந்து இந்த குடும்பங்கள் மேல் இறங்கட்டும். கடன்காரன் என்கிற பெயர் மாறணும். வேலையில்லாதவன் என்கிற பெயர் மாறணும். சோம்பேறி என்கிற பெயர் மாறணும். Jesus வின் நாமத்தினால் அது குடிகார குடும்பம், அது சண்டகார குடும்பம் என்கிற பெயர்கள் இப்பொழுது மாறணும். அது ஆசீர்வதிப்ப ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பம் என்று ஆண்டவரை அயல் வீட்டார் பேசிக்கொள்ளட்டும். என்னமோ நடந்துருச்சு இந்த வீட்டில். தேவன் அவர்களை ஆசீர்வதித்து விட்டார். தேவன் அவர்களுடைய கண்ணீரை துடைத்து விட்டார். அந்த நல்ல காரியம் நடக்கிறது. பிள்ளைக்கு திருமணம் ஆகிவிட்டது. குழந்தை பாக்கியங்கள் வந்து விட்டது. அற்புதங்கள் நடந்து விட்டது என்று சொல்லும்படி பிரகாசம் ஒவ்வொரு வீட்டிலும் இறங்கும்படி ஜெபிக்கிறேன். அந்த மரண கட்டுகளை Jesus வின் நாமத்தினால் உடைக்கிறேன். பரம்பரை சாபம் பிரகாசிக்க முடியாதபடி அவர்களை கட்டி வைத்திருக்கிற பொல்லாத பிசாசின் வல்லமைகளை Jesus வின் நாமத்தினாலே விரட்டுகிறேன். பாதாளத்துக்கு போகட்டும். என் அன்பு குடும்பங்கள் ஆசீர்வாதமாய் மாறட்டும், மனமகிழ்ச்சியாய் மாறட்டும், சுபிட்சமாய், சந்தோஷமாய், மங்களகரமாய் ஆசீர்வாதமாக இருக்கும்படி வாழ்த்துகிறேன். ஆசீர்வதி. நன்றி ஐயா, ஜெபத்தை கேட்டதற்காய் நன்றி. ஆசீர்வதிக்கிறேன். ஆமேன், ஆமேன். சந்தோஷமா இருங்க. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும். God bless you.
அன்பார்ந்த நேயர்களே, இந்நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய தெளிவான முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணோடு சேர்த்து எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி: King of Glory, எண் நான்கு, New Salt Colony, Tiruchendur road, Thoothukudi ஆறு இரண்டு எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று. உங்கள் ஜெப தேவைகளுக்கு எங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் பூஜ்ஜியம் நான்கு ஆறு ஒன்று நான்கு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆறு ஏழு ஐந்து மற்றும் எட்டு இரண்டு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு ஒன்று ஏழு ஏழு. நீங்கள் இந்த ஊழியத்தை தாங்க விரும்பினால் உங்கள் காணிக்கைகளை King of Glory என்ற பெயருக்கு காசோலையாகவோ அல்லது டிமாண்ட் டிராஃப்டாகவோ அனுப்பலாம். எங்கள் account number one two zero two one three five zero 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 three one nine five. Bank Karur Vysya Bank, branch Thoothukudi. I F S C code K V B L zero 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 one two zero two.
தயவு செய்து உங்கள் தசம பாகங்களை எங்களுக்கு அனுப்ப வேண்டாம். அது உங்கள் சபைக்குரியது. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.